காய்க்கிற மரம்லாம் தான் கல்லறி படும்.
அப்புறம் என்ன, நம்ம அண்ணனே சொல்லிட்டாரு இந்த மாதிரி காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி படுன்னு. அதனால அண்ணனோட காஞ்சி போன காய்க்கு தான் இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து கல்லடிச்சு விளையாட போகிறோம். அப்புறம் என்ன, எல்லாருமா கல் எடுத்துட்டு வாங்க, நம்ம எல்லாருமா ஒன்று சேர்ந்து நம்ம அண்ணனுக்கு காயடிச்சு விட்டுறலாம். கைஸ், இவ்வளோ நாளாக நம்ம வாட்டர் மெலனுக்கு நடிப்பு வராது வராதுன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அதே வாட்டர் மெலனை இன்னைக்கு நான் நடிக்க வைக்கல, என் பேர் மிஸ்டர் ஃபஜ் இல்லை. அண்ணே, உன்னை நம்பி இவங்க கிட்டலாம் நான் சவால் விட்டுருக்கிறேன், நீ தான் இந்த தம்பியோட மானத்தை காப்பாற்றணும் பார்த்துக்க.
நான் பாத்துக்கிறோம்.
அண்ணே, நான் இப்போ உனக்கு சில பல சுச்சுவேஷன்லாம் சொல்லுவேன், அதுக்கு ஏத்தாப்புல நீ நடிச்சு காட்டணும், அவ்வளோதான். அப்போதான் நீ யாரு, எவ்வளோ பெரிய பூலுன்னு, ஐ மீன் நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியும். ஓகே?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
அண்ணே, உன் வேட்டிக்குள்ள ஒரு பெரிய சைஸில் ஒரு பூரம் பூந்துருச்சுன்னு வச்சுக்கயேன், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீ என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு நடிப்பின் உச்ச கட்டத்துக்கு போய் நடிச்சு காட்டுன.
என்னடி இது?
அண்ணே, இந்த சுச்சுவேஷன் நல்லா கேட்டுக்க. நீ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நடித்த கன்றாவியான சீன்ஸ்லாம் இருக்குல்ல, அது யாராச்சும் வந்து உனக்கே போட்டு காட்டினா நீ அதெல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவ. இதை வந்துட்டு நீ நடிப்பின் உச்ச கட்டத்துக்கு போய் நடிச்சு காட்டணும்னா. அண்ணா, நெக்ஸ்ட் சீன் என்னன்னா, நீ ஒரு ஆப்பிரிக்கன் பிட்டு படம் பார்த்துட்டு இருக்கிற.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
ஓகேவா? அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆப்பிரிக்கன் பெரிய சைஸ்ல ஒரு ஆப்பிரிக்கன் உருட்டுக்கட்டே பார்க்குறேன்னு வச்சுக்கயேன்.
அடங்கொம்மால.
அப்ப நீ அதை பார்த்துட்டு ஓன் ஸ்டைலில், அதாவது ஒரு நடிப்பு அரக்கன் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் நடிச்சு காட்டுனேன். அண்ணே, இந்த உலகத்தில் இருக்கிற பேட் வேர்ட்ஸ் எல்லாம் உன்னோட கமெண்ட் செக்ஷனில் தான் வந்து குவியுதுன்னு சொல்லி உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஆடியன்ஸுக்கும் தெரியும். அதனால அந்த மாதிரி பேடு கமெண்ட்ஸ் எல்லாம் நீ படிக்கும் போது, இல்லை உனக்கு வர்றத பேடு கமெண்ட்ஸ் தான், ஸோ உன்னோட கமெண்ட்ஸ்லாம் நீ படிக்கும் போது எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் பண்ணி காட்டுனேன், பண்ணி காட்டுனேன். அண்ணா அண்ணா அண்ணா, உன் தம்பி அடிக்கடி பண்ணி காட்டு பண்ணி காட்டுன்னு சொல்கிறதுனால நீ தப்பாக நினச்சிக்கிட்டு உன் மூஞ்செல்லாம் க்ளோஸ் அப்பில் காட்டுறதுன்னா அப்புறம் நம்ம ஆடியன்ஸ் பயந்துருவாங்க. நான் வந்து பண்ணியை காட்ட சொல்லலை, ஐ மீன் நடிச்சு காட்ட சொன்னேன். ஓகே, நடிச்சு காட்டுனேன்.
ஆனா நெக்ஸ்ட் சீன் என்னன்னா ரொம்ப ஒரு பயங்கரமான சீன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து யாருக்குமே வரக்கூடாது, ஏன் நம்மளோட எதிரிக்கு கூட வரக்கூடாது பாத்துக்க. ஆனா சப்போஸ் உனக்கு அந்த சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா நீ என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லி நடிச்சு மட்டும் காட்டு. ஓகே, சுச்சுவேஷன் என்னன்னா நீ இப்போ ஆகி போயிட்டு இருக்கிற, நீ எப்ப பார்த்தாலும் நடிக்கிறேன்ற பேர்ல ஆகி தான் போயிட்டு இருக்கிற. ஐ மீன் நீ உண்மையாவே ஆகி போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய சைஸ்ல ஒரு ஆயி வந்து உன்னோட குண்டில ஸ்டக்
என்னைய அசிங்கம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
உன்னோட குண்டில ஸ்டக் ஆகி வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கயேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு நடிப்பு அரக்கன் ஸ்டைல்ல நடிச்சு காட்டுன. ஆனா நெக்ஸ்ட் சீன் என்னன்னா ஒரு ரொமான்டிக்கான சீன். என்ன நீ இப்போதான் பிரைட்டா ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கணும்னா சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு உன் வாழ்க்கையில பொண்ணே கிடக்கல, அதனால நீ ரொம்ப காஞ்சி போய் கிடக்குறேன்னு வச்சுக்கய. அப்படி இருக்கும்போது நீ காஞ்சி கிடக்கிறப்ப காஞ்சி கருவாடா இருக்கிற. அப்ப நீ ஒரு நாள் ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப ஒரு கிழவியை பாக்குற. அந்த கிழவியை பார்த்தா நீ என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவ, உன்னோட லவ்வை நீ வந்து என்ன மாதிரி அவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுவேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் நடிச்சு காட்டுனேன். அண்ணா பின்னிட்டன நீ வேற லெவலு, நீ வேற லெவலு.
Is it?
இப்ப என்ன சொல்ல வரீங்க? இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா கூட நம்ம அண்ணனுக்கு நடிப்பு வரலன்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை அண்ணன் கிட்ட கிடையாதுங்க, உங்க எல்லார்கிட்டயும் தான். நடிப்பு வரல வரலன்னு சொல்றீங்க, நம்ம அண்ணனுக்கு ஏத்த மாதிரி கேரக்டர் கொடுத்தா தானே அவரோட பெஸ்ட் அவரால் கொடுக்க முடியும்.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
பின்ன அவர் எவ்வளவு பெரிய நடிப்பு அரக்க, அவரோட கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி கக்கூஸ் போறது, பிச்சை எடுக்கிறது, இந்த மாதிரி எவ்வளவு அழகான சீன்ஸ்லாம் அவருக்கு கொடுத்து நம்ம அழகு பார்த்துருக்கலாம். அதை விட்டுப்பட்டு கூட்டம் கூட்டமா அவரை கூட்டிட்டு போய் பச்சை தண்ணி கூட கொடுக்காம வெளுத்திருக்கீங்க நீங்க. என்ன அடி,
என்ன அடி! பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ.
வில்லாளி வில்லனும் பிறகு தான் செய்வாங்கம்மா. இப்ப நம்ம சிவாஜி சார் வந்துட்டாருன்னா ஏன் அவர் வந்து தெய்வ பிறவி, அவர் மட்டும் தான் நடிகர் அப்படின்னா கிடையவே கிடையாது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
அவருக்கு மிஞ்சின ஒரு ஆள் வரதான் செய்வாங்க. வில்லாளி வில்லனும் வரதான் செய்வாங்க. இதுதான் உலகத்தோட நியதி, கடவுளின் படைப்பு. அவரை விட ஏன் திவாகர் பெரிய நடிகரா இருக்கக்கூடாது?
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா, நீங்க சொல்றது 100% இல்ல 1000% கரெக்ட் தானே. இல்ல இந்த உலகத்துல எவ்வளவுதான் பைத்தியக்காரங்க இருந்தாலும் அந்த பைத்தியக்காரங்களையும் மிஞ்சக்கூடிய ஒரு சில பல பைத்தியக்காரங்க உருவாகத்தான் செய்யறாங்க உங்களை மாதிரி.
பாத்தீங்கன்னா அவங்களுக்கே எப்படி வந்திருப்போம் தெரியாது. இப்ப ரஜினிகாந்த் சார் வந்து பெரிய ஆளா வந்துரும் அவருக்கே தெரியாது. நிறைய இடங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி தான் அவர் பேட்டியை பார்த்தேன், அவமானப்படுத்துறாங்க, நான் நடந்தே போனேன். நான் அவங்க சினிமான்னு சும்மா சும்மா இன்ஸ்பயர் ஆகி வந்தவங்க. ஏன்னா நாங்க முறையா ஸ்கூல் லைஃப்ல இருந்து வந்திருக்கோங்க.
ஆமா ஆமா, இவர் மட்டும் முறையா ஸ்கூல் லைஃப்ல இருந்து வந்திருக்கிறாரு. மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முறை இல்லாம கக்கூஸ் போய் கழுவாம வந்திருக்காங்க. அண்ணே என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? எவன்கிட்ட கேட்டாலும் அவன் சின்ன வயசுல ஸ்கூல் போயிட்டு தான் வந்திருப்பான். இத போய் ஒரு பெருமைன்னு சொல்லி ஏறமா மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆக்சுவலா ஒரு படிப்பு படிச்சிருக்கோம், டாக்டர் ஓகேவா, ஆல்ரெடி ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு 12 வருஷம் என்ன சொல்ல வருது கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கோம். ஒரு டாக்டருக்கு பி சீரியஸ் தலாம். நீ இதுல வந்து நீங்க சிரிக்க கூடாது, சீரியஸா கேளுங்க.
யோ பி சீரியஸா? பி சீரியஸ்னு நாம தான் ஒன்னை பார்த்து சொல்லணும். நீ தாயா ஒன்ன உன் ப்ரொஃபஷனை எல்லாத்தையும் இந்த மாதிரி கன்றாவியான வீடியோஸ்லாம் போட்டு பேட்டி கொடுக்குறேன்ற பேர்ல என்ன பேசுறோன்னு தெரியாமலே பேசி உன் ப்ரொஃபஷனெல்லாம் காலி பண்ணிருக்கிறியா? இதுல வேற பி சீரியஸ் பிளடி ஃபூல். நாம தான் சொல்லணும் பி சீரியஸ் வாட்டர்மெலன் சார்.
நீ இதுல வந்து நீங்க சிரிக்க கூடாது.
அது என்ன சொன்னீங்க? சிரிக்க கூடாதா? யோ நீதாயா முதல்ல சிரிச்ச. உனக்கே உன் நிலைமையை யோசிச்சு பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா வருதுன்னா பாக்குற எங்களுக்கெல்லாம் வராதுடா ஏன் டவுசரு.
அது மட்டும் இல்லாம அவங்க வர சொல்லி நம்மளுக்கு பிடிக்கலாட்டி விட்டுறணும். இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, மூணாவது டைம்.
அண்ணே நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே 2 வாட்டி அடி வாங்கியுமா வாண்டடா போய் மூணாவது வாட்டியும் அடி வாங்கியிருக்கீங்க. வெக்கமே இல்ல.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, மூணாவது டைம்.
ஓ, மூணாவது டைம்.
மூணாவது டைம் ஓகேங்களா? 2 டைம் நான் நல்லதான் நினைக்கிறேன்.
அண்ணே நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் போர் அடிச்சிருக்குதோ அப்பப்பெல்லாம் அவங்கள கூட்டி போய் கும்மி அடிச்சிருக்காங்க போல.
சரி நான் அடிச்சு அனுப்பிச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ. அனுப்பிச்சு விடுறியா? ஏண்டா கோவிந்தா, என்னடா ரம்ஜானுக்கு பிரியாணி அனுப்புற மாதிரி சொல்ற?
டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட அவங்க கொடுத்தது இல்ல கண்ணே, டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட கொடுத்தது இல்ல ஓகேங்களா? சோ நன்றி கெட்ட உலகம்டா அப்படின்னா அது இதுதான்.
ஆனா இதெல்லாம் கேட்கும்போது நம்ம வடிவேலு அண்ணன் சொன்ன ஒரு டயலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம அடிச்சிருக்காங்க போல.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்காங்க.
நான் வெறும் பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணேன் ஓகேங்களா? பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல ஸ்கூல்லப்பா.
காலேஜ்லயா? ஸ்கூல்.
கேட்டுச்சா கைஸ்? அண்ணன் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணாராம்.
காலேஜ்ல நான் ஃபோனே யூஸ் பண்ணல.
இதுவும் கேட்டுச்சா? காலேஜ்ல ஃபோனே யூஸ் பண்ணலையா? அதாவது ஸ்கூல்ல பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிருக்காரு, காலேஜ்ல ஃபோனே யூஸ் பண்ணலன்னு சொல்றாரு நம்ம அண்ணன்.
ஸ்கூல்லயே பட்டன் போன்னா காலேஜ்ல ஆண்ட்ராய்டு
ஸ்கூல்ல ஃபோனே நான் யூஸ் பண்ணலப்பா. எப்பப்பா நான் சொன்னேன்?
அடங்கோமா, இதோ இப்பதான் ஸ்கூல்ல பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணேன்னு சொன்னேன், அதுக்குள்ள பிளேட்டை மாத்தி போடுறியேன. உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, நன்னை நொன்னை எதுவுமே கிடையாதானே? அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியல. இஷ்டமயத்துக்கு பேச வேண்டியது, அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட செருப்படி வாங்க வேண்டியது.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
ஆனா எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுண்ணே. என்ன டவுட்டுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்ன மாதிரியே பைத்தியக்காரத்தனமா லூசுத்தனமா இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறவங்க கூட உன்னை கழுவி கழுவி ஊத்துறாங்களே, அது ஏன்ன?
அந்த லெவல் வளர்றத பார்த்து நிறைய பேருக்கு வளர்ச்சி பிடிக்கலமா.
ஓ, அதாவது அவங்கள விட ஒரு பெரிய லூஸ் உருவாயிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கடுப்பா இருக்குன்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
இதே மாதிரி தான் பவர் ஸ்டார் சார் சொன்னாரு, ரஜினிகாந்த் சாருக்கு போட்டின்னு அவர் எல்லாரும் விட்டுட்டாங்க, சிரிச்சு போயிட்டாங்க. பட் ஒன்னு வந்து அடிக்கிறதுக்கு காரணம் உங்ககிட்ட அந்த ஃபுல் கெப்பாசிட்டி இருக்கு, நீ வந்துருவியோன்னு பயப்படுறாங்க.
அண்ணே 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 அண்ணே, அதில் ஒரு சின்ன திருத்தண்ணே. அவங்கெல்லாம் உங்க கெப்பாசிட்டியை பார்த்துலாம் ஒன்றும் உங்களை அடிக்கலை. உங்களை பார்க்கும்போது அடி வாங்குறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச குரங்கு பொம்மை மாதிரி இருக்கீங்களா, அதான் அடிக்கிறாங்க. அதை போய் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி லூசுத்தனமாக பேட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரியே யாராச்சும் உங்களுக்கு சினிமாவில் சான்ஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் பிச்சை எடுக்கிற சீனில் மட்டும்தான் நடிப்பீங்களா, இல்லை செருப்படி வாங்குறது, கல்லடி வாங்குறது இந்த மாதிரி அழகான சீனில் கூட நடிப்பீங்களா?
கிடைக்கிறத பண்ண போறோம். லோகேஷ் கனகராஜ் சார் படம் மாஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இவர் விஜய் சேதுபதி சார் வந்து பவானி கேரக்டர் பண்ணிருப்பாரு. நான் அது பண்ணதான் நிறைய பேர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அதே மாதிரி நான் பவானியாவும் விஜய் சேதுபதி சார் ஹீரோவும் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா தேட்டர் இன்னும் அல்லாரும் சார், பயங்கரமா இருக்கும் சார்.
ஆமா ஆமா, கண்டிப்பா அலறுவாங்க அலறுவாங்க. இப்பவே நீ பண்றதெல்லாம் பார்க்க முடியாம உன் பக்கத்துல இருந்தே ஒரு அண்ணன் அலறிட்டு தான் இருக்காங்க பாருங்க.
நம்பிக்கை இருக்கு, மக்கள் செல்வாக்கு மேல நம்பிக்கை இருக்கு சார். மக்கள் செல்வாக்குனால தான் அது வராங்க சார். ஒண்ணு இல்ல, அந்த மாஸ்டர் படத்துல பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க.
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்? எனக்கு வந்து நியூஸ் படி 2 விக்கெட் அவுட், 2 விக்கெட் அவுட்.
அட லூசு அண்ணன், உன்னை வச்சு எல்லாருமா என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்காங்க என்ன, அது கூட தெரியாம நடிக்கிறேன்ற பேர்ல என்னென்னமோ என்ன கர்மத்தை பண்ணிருக்க லூசான நீ.
இதுக்கு மேலே அந்த பசங்க சுத்தி இன்னைக்கு சர்வே, நாளைக்கு சவா, நாளைக்கு சர்வே, நாளைக்கு சவா, அப்புறம் சவா, அப்புறம் சவா, அப்புறம் சுத்திட்டே இருப்பாங்க. ஏய் பாத்தி பாத்தி, அப்புறம் நான் படத்துல குப்பை படுக்கிறேன், மட்டமெல்லாம் படுத்திருந்தேன்.
அண்ணே, குப்புற படுக்க போட்டாலும் மட்ட மல்லாக்க படுக்க போட்டாலும் நீ ஒரே மாதிரி தானே இருப்ப. மேல சொல்லு மேல சொல்லு. என்ன கோல்கேட் விளம்பரமா எடுக்கிறாங்க, ஈன்னு பல்ல இடிச்சிட்டு இருக்கிற என்ன ஒண்ணு இல்லையா? அப்பவா அடுத்த வீடியோக்கு போகலாம். ஆனா இப்ப பிட்டு படம்லாம் எடுக்கிறாங்கல்ல, அதுல உங்களை மாதிரியே ஒரு நடிப்பு அரக்கன் இருக்காரு, ஜான் சின்ஸ்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல, அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் சும்மா பிச்சி உதறிடுவார் மனுஷன். இப்ப டாக்டர் கொடுத்தா டாக்டரா மாறிடுவாரு, பிளம்பர் கொடுத்தா பிளம்பரா மாறிடுவாரு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கொடுத்தா சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவே அதுக்குள்ள அந்த கேரக்டருக்குள்ள பெட்டை போட்டு அதுல அதை பாஞ்சி அப்படியே படுக்க வச்சு விளாசிடுவார் மனுஷன். கேரக்டர்ல மட்டும் இல்ல, படத்துல கூட பெட்டில் தான் நிறைய சீன் வந்து அவர் பண்ணியிருக்காரு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மனுஷனோட ஜானி சின்ஸோட நடிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாரு, இப்படி இப்படின்னு போட்டு இப்படி இப்படி பட்டுக்க வச்சு.
என்னென்ன மூஞ்சி சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்கீங்க, என்னோட கேள்வி பிடிக்கலையா?
இல்லை, நல்ல கொஸ்டின் தான், நல்ல கொஸ்டின் தான், நல்ல கொஸ்டின் தான்.
ஏ, அதெல்லாம் நல்ல விஷயம். இது எல்லாருமே கத்துட்டு இருக்காங்க.
இல்லை, நல்ல கொஸ்டின் தான் அதெல்லாம்.
சப்போஸ் நம்ம ஜானி சின்ஸை உங்க வெறியை பார்த்து, வெறியா உங்க நடிப்பு வெறியை பார்த்து உங்களுக்கு அவங்க இண்டஸ்ட்ரியில வானவில் சீன்ல நடிக்க ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா நீங்க அதுல போய் கலந்துக்குவீங்களா? அந்த மாதிரி வானவில் சீன்ல உங்களுக்கு நடிக்க தான் தெரியுமா, நடிக்க முடியுமா, என்ன மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் பார்த்துக்கிறோமா.
டக்குன்னு.
அண்ணா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கண்ணே. இந்த வானவில் சீன்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு பாத்துக்கங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த சிலம்ப மாதிரிலாம் கம்பை வச்சு தட்டி தட்டி விளையாட சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஹார்ஸ் ரைடிங் மாதிரிலாம் பண்ண சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பேக்கு கிழிஞ்சிற போது பாத்துக்கங்க.
சேலம்ன்றது கம்பெடுத்து இது, அதுக்காக ரொம்ப பர்ஃபெக்டாக இது பண்ணிக்கணும்னு தேவையில்லம்மா.
So, படம் ஃபுல்லா அந்த சிலம்பம் வரப்போறது இல்ல, அது ஒன்றும் பர்டிகுலர் சீன் தான் வரப்போகுது.
அண்ணே, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கண்ணே. வானவில் சீன்னால படம் ஃபுல்லாவே சிலம்பம் மட்டும்தான் வரும்.
நடிப்புன்ற ஒரு பெரிய விஷயம் இருந்துச்சுன்னா மத்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக் வந்துருமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஜானி சின்ஸ் வந்து உங்களை கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு பெரிய சான்ஸா வாங்கி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன, கோடி கோடியா சம்பாதிக்கலாம்.
Is it?
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி தெரிவிக்க விட்டுருங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க கைஸ். நீங்க ஷேர் பண்ணினாதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஷேர் கிடைக்கும். ஸோ அதனால கண்டிப்பா ஷேர் பண்ணி தெரிவிக்க விட்டுருங்க. மீண்டும் ஒரு ஜாலியான மொக்கையான ஃபன்னான ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் mister Faj. Love you guys, bye.